Hi, welcome to Rasathi Venkat family channel. இந்த வேணி டிசைனை பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது. இந்த ஒரு டிசைன் மட்டும் கட்ட தெரிஞ்சுக்கோங்க. நம்ம நார்மலாக பூ கட்டுற மாதிரியே கட்டிடலாம். இதை இதை கட்டுறது ரொம்ப ஈஸி தான். எப்படி கட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு நூல் எடுத்துக்கோங்க. நூல் எடுத்துகிட்டு நம்ம ஃபஸ்ட்டு பூ கட்டும்போது கட்டுவோமே அந்த மாதிரி ஒன் சைடாக வச்சு கட்டிக்கோங்க. இதை கட்டிட்டு நெக்ஸ்ட்டு அதே மாதிரி பூ கட்டுற மாதிரி ஒரு முடிச்சு போட்டுட்டு பக்கத்தில் இருக்கிறதோடு சேர்த்து இன்னொரு முடிச்சு சேர்த்து போட்டுக்கோங்க. இந்த டிசைன் ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வரும். பக்கத்தில் இருக்கிறதோட சேர்த்து சேர்த்து முடிச்சு போட்டுகிட்டே வந்திங்கன்னா இந்த டிசைன் வந்துடும். இதை கட்டி தலையில் வைக்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும் பாருங்கள். பக்கத்தில் கட்டணும்ல அந்த மூணு பூவோடு சேர்த்து இதையும் முடிச்சு போட்டுக்கோங்க. உங்களுக்கு மூணு இல்லை நாலு எப்படி வச்சு கட்டுறதுனால உங்கள் விருப்பம்தான். எப்படி கட்டினாலும் இது அழகாக தான் இருக்கும். சாமந்தி பூவோட பெட்டல்ஸ் வச்சு கூட நான் ட்ரை பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் இருக்குது பாருங்கள். இதோட இன்னும் நிறைய பூவெல்லாம் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். தாமரை பூவோட இதழ்களை வச்சு கூட ட்ரை பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இப்படி சேர்த்து பக்கத்தில் இருக்கிறதோடு சேர்த்து சேர்த்து முடிச்சு போட்டுகிட்டே வந்திங்கன்னா இந்த டிசைன் நான் வந்துடும். இந்த பூ கட்டிட்டு நம்ம ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக எந்த பூ செட் ஆகுதோ அதை இது கூட சேர்த்து கட்டி நம்ம வச்சுக்கலாம். சாமந்தி பூவோட இதழ்கள் வந்து எல்லோ, இது ஒயிட்டு, எல்லோ ஒயிட்டு ட்ரெஸ்ஸுக்கு இது மேட்சிங்காக இருக்கும். இதை வச்சு நான் ஜடை கூட பண்ணியிருக்கேன். நம்ம சேனலில் பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. ரொம்ப ஈஸியாகவே கட்டிடலாம் இதை. ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வச்சுட்டு நார்மலாக பூ கட்டுற மாதிரி முடிச்சு போட்டு பக்கத்தில் இருக்கிறதோடு சேர்த்து ஒரு முடிச்சு. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் இருக்குது நம்ம சேனலில். உங்களுக்கு எந்த மாதிரி பூவெல்லாம் கட்டணுன்றதை கமெண்ட்லேயே சொல்லுங்கள். நார்மலாக நம்ம பூ வச்சு மாலை மாதிரி கூட கட்டுற டிசைன்லாம் இருக்குது. ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த டிசைன் தெரிஞ்சால் போதும், எல்லா பூவிலுமே இதை கட்டலாம் நம்ம. நான் இதை ஜாதி மல்லி, மல்லி, முல்லை எல்லாத்துலேயுமே ட்ரை பண்ணியிருக்கேன். மல்லியில் கூட ரொம்ப அழகாக வருது. நந்தியாவட்ட பூவை இந்த மாதிரி கட்டிட்டு நம்ம அழகாக ஜடைக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதை ஃபுல்லாக கட்டி முடிச்சுட்டு நம்மளுக்கு என்ன பூ இருக்கோ அதை சென்டரில் வச்சுட்டா ரொம்ப அழகாக இருக்கும். நான் அதிகமாக ரோஸ் யூஸ் பண்ணியிருக்கேன். வீடியோட எண்டில் காமிப்பேன் பாருங்கள். இந்த டிசைனில் நிறைய மாடல்ஸ்லாம் பண்ணலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகே, பாய். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். பாய்.